ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சாப்பாடு பார்க்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்ச சாப்பாடு தான். ஸோ அந்த சாப்பாட்டுக்குள்ளே நம்ம போக முன்னாடி நீங்கள் சாப்பாட்டை பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ அந்த சாப்பாட்டுக்குள்ளே நம்ம போக முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துருவோம். அது என்ன அப்படின்னா, ஸோ எல்லா நாட்டில் இருக்கவங்க, எல்லா கண்ட்ரியில் இருக்கவங்க, எல்லா ஊரில் இருக்கவங்க, ஸோ முக்கியமாக நீங்கள் வந்து அன்றாட பயன்படுத்துகிற உபயோகப்படுத்துகிற ஸோ பைக்கு டூ வீலர் பயன்படுத்துவீங்க, ஜென்ஸ் லேடிஸ் எல்லோரும். ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து ஸோ உயிர் விலை மதிப்பில்லாதது அப்படின்னு உங்களுக்கும் தெரியும், ஸோ எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வண்டி எடுக்கும் போது, டூ வீலர் பைக் எடுக்கும் போது நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. அது உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்து இருக்கிறவங்க, குடும்பம், ஃபேமிலி, உங்களை நம்பி இருக்கிற, உங்களை சார்ந்து இருக்கிற உறவுகள், நண்பர்கள், ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு என்ன சொல்கிறது, உங்கள் ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டுறதுனால ஸோ இவர்கள் எல்லாத்தையும் வந்து உங்களால் காக்க முடியும். ஸோ அதனால் வந்து எல்லோரும் சார்ந்து, ஸோ நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கலாம், எல்லோரும் சேர்ந்து உங்களையும் மிஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அதுக்காக கண்டிப்பாக வந்து எல்லோரும் ஹெல்மெட் போட்டு ட்ராவல் பண்ணுங்கள், பைக் ஓட்டுங்க. அது ரொம்ப தூரமாக இருந்தாலும் சரி, பக்கமாக இருந்தாலும் சரி, ரொம்ப பாதுகாப்பாக பைக் ஓட்டும் போது ஹெல்மெட் போடுங்க. நீங்கள் பாதுகாப்பாக பைக் ஓட்டணும்னா ஹெல்மெட்டு போடுங்க. ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க. வண்டிக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் இருந்தால் வண்டி டூ வீலர் எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க, தவிர்த்துருங்க. பஸ்ஸில் போங்க, ஆட்டோவில் போங்க, டாக்ஸியில் போங்க. ஆனால் எதுவுமே இல்லைப்பா, இப்போ எதுலேயும் போக முடியாது அப்படின்னா நடந்து கூட போங்க, இல்லை சைக்கிளில் போங்க. அப்படி இல்லையா பைக் போட்டோம், பைக்கில் தான் போகணும் அப்படின்னு கட்டாயம் இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டு ஓட்டி போங்க. ஸோ ஹெல்மெட் போடுங்க. உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குன்றதை மறந்துடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இது இந்த ப இந்த செய்தி எல்லாருக்கும் போய் சேரட்டும். அதனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாலு பேர்த்துக்கு போய் சேரட்டும். ஸோ ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறையா வீடியோவில் இதே நான் சொல்லியிருக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.